சனி ரெண்டாம் இடத்தில், அதாவது ராசிநாதன் 1 12 கூடியவன் ரெண்டாம் இடத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறான். பணமழை கொட்டப் போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப் போகிறதுன்னு சனி செவ்வாயை பார்க்கிறார். இந்த செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு 3 குடையவர், 3 குடையவர் 8இல் மறைந்த விபரீத ராஜயோகம் பெறுகிறார். அதே மாதிரி இவர் என்னடானா சனி என்னடானா 12 கூடியவன் வக்கரம் பெற்று 2இல் மறைந்தது, அதை விட சிறப்பு. அப்போ இருவருமாக சேர்ந்து தருகின்ற பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியை பார்த்து, சனி செவ்வாயை பார்த்து வருகின்ற, அதனால தான் அவர் டீம் லீடர். அவர் எண்ணம் போல அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த அப்படி நம்ம போகிறோம், அந்த யானையை கூட்டிகிட்டு வரோம், கூப்பிட்டு வந்து பிச்சை ஓட்டுறோம். ஏன்னா நீ யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் டீம் லீடர்கிட்ட ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே எதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவருக்கு புரியாது. என்ன சொல்ல வருகிறேன் என்றால், 2 கூடிய வக்கரம் பெறும் பொழுது 10 கூடிய செவ்வாயை பார்க்கும் பொழுது உங்கள் தொழிலை உங்களுக்கு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது வக்கர சனியும் செவ்வாயும் பார்ப்பதால் நிறைய நல்லது நடக்க போகுது, நிறைய கெட்டது நடக்க போகுது. சில விஷயங்களை வக்கர சனி செவ்வாயை பார்த்து நல்லதாக மாற்றிடுவார். சில விஷயங்களை ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஏனென்றால் அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் 16லேருந்து அப் டு ஜூன் 16 வரைக்குமான இந்த பீரியட்ல கன்னி ராசியில் இருக்கிறார். அப்பொழுது சனி செவ்வாயை பார்க்கிறார். அதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை ராசி ரீதியாக பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது என்பதை பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரர்கள் பேரை சொன்னாலே எனக்கு ஒரே குதூகலமாயிடும். கும்பராசிக்காரர்கள் அப்படின்னா இவர்களும் சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். இவர்களுக்கு 2 கூடைய சனி ரெண்டாம் இடத்தில், அதாவது ராசிநாதன் 1 12 கூடியவன் ரெண்டாம் இடத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறான். பணமழை கொட்டப் போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு பணமழை கொட்டப் போகிறதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த பணமழை கொட்டப் போகிறது. செவ்வாய் சனியை பார்க்கிறார், சனி செவ்வாயை பார்க்கிறார். இந்த செவ்வாய் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு 3 குடையவர், 3 குடையவர் 8இல் மறைந்த விபரீத ராஜயோகம் பெறுகிறார்னுலாம் சொல்லியிருந்தேன். ஸோ விபரீத ராஜயோகம் பெறுகின்ற இந்த செவ்வாயை 12 கூடிய வக்கரம் பெற்ற சனி பார்ப்பது சிறப்பிலும் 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 சிறப்பு. இதை விட ஒரு சிறப்பு ஸ்கொயர், சிறப்பு கியூபு வேறு எதுவுமே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கூடியவன் 8இல் மறைந்ததே ஒரு சிறப்பு. அதே மாதிரி இவர் என்னடானா சனி என்னடானா 12 கூடியவன் வக்கரம் பெற்று 2இல் மறைந்தது, அதை விட சிறப்பு. அப்போ இருவருமாக சேர்ந்து தருகின்ற பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியை பார்த்து, சனி செவ்வாயை பார்த்து வருகின்ற அற்புதமான ஒரு விஷயங்கள். பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண மழை கொட்ட போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு 12 கூடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது, இந்த ரெண்டாம் இடம் என்பது என்னடா நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரி சொல்கிறாங்களே, எல்லாரும் என்ன மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்களே போன்ற எண்ணங்கள் மட்டும் உருவாகும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர சனியினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். அது உண்மையை சொல்லப்போனால் நண்பர்களே, நிறைய பேர் நம்ம டீம் மெம்பர்ஸ் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் நாங்கள்லாம் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறோம் சார், நீங்கள் ஒரு நாளாவது எங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறீங்களா? அப்போ நான் சொன்ன வார்த்தையை நான் திருப்பி சொல்கிறேன். நான் அவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் உங்களுக்கும் கீழே இருப்பாங்கல்ல ஜூனியர் இன்ஜினியர்ஸ், அவங்க எத்தனை பேர் காலையில் எழுந்திரிச்சு குட் மார்னிங் சொன்னீங்க? இல்லை, சொல்லலை. அதே மாதிரி தான் இது. இதெல்லாம் வந்து ஒரு பேரலல் மாதிரி. நீங்கள் கேட்கும்போது தான் மனிதர்கள் மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் யார்கிட்டயாவது போய் நான் எதெல்லாம் திருத்திக்கணும்னு யார்கிட்டயாவது கேளுங்களேன், ஒரு 200 பட்டியல் போட்டு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுப்பாங்க. இதெல்லாம் நீ திருத்திக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், ஆக்சுவலாக நீ இது திருத்திக்க வேண்டியது இதெல்லாம் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதில் ஒன்று கூட அவங்க ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாருமே they are ready to blame someone, they are ready to correct someone. ஆனால் யாருமே not ready for appreciate. ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறீங்கன்னு அப்ரிஷியேட் பண்ண இங்கே யாருமே இல்லை. ஆனால் உங்களை குறை சொல்ல 100 பேர் இருக்காங்க. ஒரு ஓவியர் கதை மாதிரி தான். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது என்னடா நம்மளை பாராட்டுக்காக மனசு ஏங்கும், நம்ம திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறேன்னு மனசு ஏங்கும். நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, ஒருத்தர் ஒரு ஓவியம் ஒன்றை வரைகிறார். அந்த ஓவியத்தை வரைந்த அவர் என்ன செய்கிறார், ஒரு பெரிய இடத்துல, ஒரு பப்ளிக்கான இடத்துல அந்த ஓவியத்தை வைக்கிறார். வச்சுட்டு என்ன சொல்கிறார் எல்லார்ட்டையும், எனக்கு இந்த ஓவியத்துக்கு வந்து யார், நான் வந்து இளம் ஓவியன், முதன்முறையாக என்னுடைய படைப்பு இது, இந்த ஓவியத்துக்கு வந்து யாராவது கரெக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, யாராவது வந்து இதுக்கு வந்து குறைகள் சொல்கிறவங்க கரெக்ஷன்ஸ் வந்து எழுதிட்டு போங்க, நான் மகிழ்வேன், என்னை நான் திருத்திக் கொள்வேன்னு ரொம்ப பணிவாக எழுதி வச்சாராம். அடுத்த நாள் காலைல பார்த்தா அந்த ஓவியம் ஃபுல்லாக ஒரு 3000 கிறுக்கல். மூக்கு சரியில்லை, காது சரியில்லை, கண்ணு கொஞ்சம் பெருசாக இருக்கணும், மீசை கொஞ்சம் கொஞ்சம் கீழே வரணும், இந்த மாதிரிலாம் ஒரு ஆளுடைய படம் வரைஞ்சிருக்காரு. அது ஒரு 2000 கரெக்ஷன் எழுதி வச்சுருக்காங்க. ஓவியர் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாராம். என்ன தான் நீங்கள் கரெக்ஷன் சொன்னாலும் ஒரு 4-5 கரெக்ஷன் சொன்னால் கூட பரவாயில்ல, 3000 கரெக்ஷன் சொல்ல அளவுக்கு நான் என்ன அவ்வளோ மோசமான ஓவியமாக வரைஞ்சிருக்கேன், நான் ஓவியமே வரைகிறத விட்டுற போகிறேன் என்று சொல்லி அவர் ரொம்ப வெக்ஸ் ஆனாராம். அப்போ அவரோட மாஸ்டர் சொன்னாராம், இங்கே வா அப்படின்னு சொல்லி ஒரு படைப்பை, அவரோட இன்னொரு படைப்பு, இந்த ஓவியரோட இன்னொரு படைப்பு எடுத்து இதை இப்போ பொது வெளியில் வை, நான் சொல்கிற மாதிரி எழுதுன்னு சொல்லிட்டு, நான் ஒரு இளம் ஓவியன், இது என்னுடைய முதல் படைப்பு, யாரேனும் எனக்கு இந்த ஓவியத்தை சரி செய்ய உதவி செய்யுங்கள், நீங்கள் இதை சரி செய்து கொடுங்கள், இதில் இருக்கும் குறைகளை சரி செய்து கொடுங்கள்னு எழுதி வைக்க சொன்னாராம். ஒருத்தருமே அது பக்கத்திலே வரலையாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், 2 குடைவன் வக்கரம் பெறும் பொழுது there is nobody in this world to correct the problem. உங்களுக்கு சரி செய்யறதுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, குறை சொல்ல மட்டும்தான் வருவாங்க.
உங்களை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். உங்களை சரி செய்ய யார்ட்டையாவது கேளுங்களேன். சார் நான் இது மாதிரி எனக்கு வந்து இங்கிலீஷ் பேசுகிறதுல இதுதான் ப்ராப்ளம், எனக்கு சரியாக பேச சொல்லிக் கொடுங்க என்று கேளுங்க. யாபா நீ வேறு, எனக்கே தெரியாது, நானே ஓட்டிக்கிட்டு தான் இருக்கேன் என்று சொல்லுவார். ஆனால் நான் கரெக்டாக இங்கிலீஷ் பேசுகிறேனான்னு கேட்டு பாருங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை கரெக்டாக பேசுகிறீங்க, ஆனால் அந்த அக்சென்சர் அந்த அந்த அக்சென்ட் மட்டும் வரல, இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டைலாக வரணும், உங்களுக்கு பேச தெரிலம்பாங்க. ஸோ வித்தியாசமே அவ்வளவுதான். ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னா கூட ஒருத்தர்கிட்ட போயிட்டு காயும் இந்த லேண்டு எவ்வளோ அப்படின்னு கேட்டு பாருங்கள். அவர் ஒரு வேலை சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்? அவர் அதிகம் நிறையா சொல்லுவார். ஏன்னா அவர்கிட்ட அந்த லேண்டு இருக்குது, அவர் நம்மகிட்ட விற்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். 4 லட்ச ரூபா லேண்டு 5 லட்ச ரூபா சொல்லுவார். ஆனால் அந்த லேண்டை நீங்கள் விற்கணும்னு கேட்டு பாருங்கள். நான் ஒரு லேண்டு வச்சுருக்கேன், நான் விற்க போகிறேன் என்று கேட்டு பாருங்கள். அவர் என்ன சொல்லுவார்? அடிமாட்டு ரேட்டு கேட்பார். அவ்வளோலாம் போகாது, 2 லட்ச ரூபா தான் இந்த ஏரியாவில் போகும் என்று கேட்பார். அதுதான் உண்மை. அவர் இப்போ சொன்னார் பாருங்க, இதுதான் உண்மை. நீங்கள் வாங்குன்னா ஒரு ரேட் சொல்லுவாங்க, விற்கணும், இவ்வளவுதான் அந்த உலகம். இதை புரிந்து கொள்ளுங்கள், மனிதர்களை புரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் தன்னை கரெக்ட் செய்து செய்து கொள்ள விரும்பாதவர்கள். 2ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது பணம் வரப்போகிறது. ஆனால் ஒன்று கூடியவனும் அவன்தான் என்பதால் மனசு, அதனால தான் நான் அடிக்கடி சொன்னேன், ஒன்று கூடிய சனியும் வக்கரமாகிறார் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். என்னை யாருமே பாராட்டலையே, நான் சொல்றதை யாருமே புரிஞ்சிக்கவே இல்லையே, என் டீம் லீடருக்கு நான் எவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், அந்த ஆளுக்கு அறிவு இல்லையே. இந்த உலகம் யானையை கூட்டி வந்தாலும் பிச்சை எடுக்கத்தான் சொல்லும். அதனால தான் அவர் டீம் லீடர். அவர் எண்ணம் போல அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த அப்படி நம்ம போகிறோம், அந்த யானையை கூட்டிகிட்டு வரோம், கூட்டிட்டு வந்து பிச்சை எடுக்க விடுறோம். ஏன்னா நீ யானைக்கு எவ்வளோ ஹைலைட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் டீம் லீடர்கிட்ட ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே எதை எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவருக்கு புரியாது. அவர் கண்ணோட்டமெல்லாம் சேல்ஸ்லேயே தான் இருக்கும், அதை எப்படி பணமாக்கலான்னு தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், 2 கூடிய வக்கரம் பெறும் பொழுது, 10 கூடிய செவ்வாயை பார்க்கும் பொழுது, உங்கள் தொழிலை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க, பணம் வரும். Don't ask any one, don't follow any one in your business. இதை நான் அடிக்கடி சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பிஸ்னஸை பண்ணுங்கள், உங்கள் பிஸ்னஸ் நல்லா வரும். ஏன்னா அது உங்கள் பிஸ்னஸ். நீங்கள் மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பிஸ்னஸை ரெடி பண்ண ட்ரை பண்ண ஒட்டாது. நீங்கள் உங்களை மாதிரி இருங்க. உங்கள் மனைவிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்கள் மனைவிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன் பேர் வழின்னு நீங்கள் நடிக்க ட்ரை பண்ணும்போது தான் உங்களுடைய சுயத்தை இழக்கிறீர்கள். நீங்கள் நீங்களாவே இருங்க, அதுதான் அவங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் நீங்களாவே இருங்க, அவங்க அவங்களாவே இருக்கட்டும், அதில் ஒரு அழகு இருக்குது. நண்பர்களே, 3 கூடிய செவ்வாய் 8ஆம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். தொழில் நன்றாக வரப்போகிறது. கும்பராசிக்காரர்கள் பயங்கர பிஸியாக போறீங்க. இந்த வக்கர சனி தருகின்ற அற்புத பலனாக கும்பராசிக்காரர்கள் பயங்கர பிஸியாக போறீங்க. இது நடக்கத்தான் போகிறது. ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் என்ன நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்றால், ஒரே ஒரு பாயிண்ட்டு, மனிதர்களிடம் ரெகக்னேஷன் எதிர்பார்க்காதீங்க, அது இவர்கள் தரவே மாட்டார்கள். இங்கே நிறைய கம்பெனியில் நிறைய எம்ப்ளாயீஸ் ரிசைன் பண்ணுற ஒரே காரணமே அந்த புவர் ரெகக்னேஷனுங்கிற ஒரு பாயிண்ட் தான். சரியான நேரத்தில் சரியானவர்களை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒவ்வொரு கம்பெனியும் எங்கேயோ போயிருக்கும். அப்ரிஷியேஷன் இல்லாதனால தான் இந்த கம்பெனிலாம் அப்படி இருக்குது. அதனால் அதை எதிர்பார்க்காதீர்கள், அது கிடைக்கவே கிடைக்காது. கும்பராசிக்காரர்கள் நேரே போ நேரே வா, நீ பாராட்டு பாராட்டம் போ, கடமையை செய், பலனை எதிர்பார்க்கவில்லை, என் வேலை நான் செய்கிறேன், நீ என்னடா என்ன பாராட்டுறது என்பதில் உறுதியாக இருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் என்பது தலைமை சாத்தன் மடம் என்று அழைக்கப்படுகிறது. அது என்ன தலைமை சாத்தன் மடம் என்றால், இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா உலகத்தின் மிக உயரமான சிலையாக இங்கு மட்டும்தான் விஸ்வரூப தரிசனமாக எழுந்தருளுகிறார். வேற எங்கேயும் இல்லாத ஒரு பெருமை இங்கே மட்டும்தான் உண்டு. இவர் எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன், மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஸோ இங்கே இருக்கிற இந்த விஷ்ணுமாயா, விஸ்வரூப விஷ்ணுமாயாவிடம் வாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்கள், இதற்குரிய நிவர்த்திகளை பெறுங்கள். தினமும் நடக்கின்ற வேள்விகளில் பங்கு பெறுங்கள். 5 to 6 தினமும் ஹோமம் நடக்கும். வேணுங்கிறவங்க கீழே ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.